இது உங்கள் Top News channel தமிழில்.
அதிமுக அம்மா கட்சியின் வேட்பாளர் TTV dinakaran ஒவ்வொரு முறையும் பேசும்போது தேர்தலை தடுத்து நிறுத்த சதி நடப்பதாக கூறி வருகிறார். ஆர் கே நகரில் பணப்பட்டுவாடா நடைபெறுவதால் தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுகின்றன. அமைச்சர் vijayabaskar வீடு உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியுள்ளது. வாக்காளர்களுக்கு பணம் வழங்க எண்பத்தொன்பது கோடி ரூபாய் செலவு செய்ய திட்டமிட்டுள்ள ஆவணங்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் அரவக்குறிச்சி, தஞ்சை தொகுதிகளைப் போல ஆர் கே நகரிலும் தேர்தல் தள்ளி வைக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதிமுக இரண்டாக பிளவுபட்டுள்ள நிலையில் நடைபெறும் தேர்தல் என்பதால் எப்படியாவது வெற்றி வாகையை சூட வேண்டும் என்ற எண்ணத்தில் திமுக முயற்சி செய்கிறது. இதனிடையே அதிமுக அம்மா கட்சி சார்பில் போட்டியிடும் தினகரனின் ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக பணப்பட்டுவாடாவில் ஈடுபடுவதாக புகார்கள் வந்தன. திமுக, பாஜக, அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணி இதுகுறித்து தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டனர். நேர்மையான தேர்தலை நடத்த வேண்டும் என தொடர்ச்சியாக அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இதனிடையே ஆர் கே நகர் இடைத்தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் நேரில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பணப்பட்டுவாடா புகாருக்கு பதிலளித்துள்ள டிடிவி தினகரனோ, தேர்தல் ஒரு வாரமோ அல்லது ஒரு மாதம் கூட தள்ளி வைக்கலாம், ஆனால் என்னுடைய வெற்றியை யாராலும் தள்ளி வைக்க முடியாது என உறுதியாக சொல்லி வருகிறார். அம்மாவின் வேட்பாளர் நான், என்னுடைய வெற்றி எப்போதோ உறுதியாகிவிட்டது, தேர்தலை ரத்து செய்ய எதிர்க்கட்சிகள் சதி செய்கின்றன என சொல்லி வருகிறார். ஆர் கே நகரில் இருந்து சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜெயலலிதா கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி இறந்தார். எனவே ஆறு மாதத்திற்குள் இடைத்தேர்தல் நடத்தி புதிய உறுப்பினர் பதவியை ஏற்க வேண்டும். அப்படி பார்த்தாலும் கூட ஜூன் மாதம் ஐந்தாம் தேதிக்குள் புதிய உறுப்பினரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போது தேர்தல் ஒருவேளை ரத்து செய்யப்பட்டாலும் கூட புதிய தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியிடப்பட்டு ஜூன் மாதம் நான்காம் தேதிக்குள் தேர்தலை நடத்தியாக வேண்டும். எனவே இந்த குறுகிய காலத்திற்குள் தேர்தலை தள்ளி வைக்க தேர்தல் ஆணையம் விரும்பாது என்கிறார்கள். எப்படியாவது தேர்தலை குறிப்பிட்ட தேதியில் சிறப்பாக நடத்திவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் பல அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது தேர்தல் ஆணையம். பல்வேறு அரசு ஊழியர்கள், காவல்துறை அதிகாரிகள் கூண்டோடு மாற்றப்பட்டுள்ளனர். தலைமை தேர்தல் அதிகாரியாக ராஜேஷ் லக்கானி தொடரும் நிலையில் ஆர் கே நகர் தேர்தலை கண்காணிப்பதற்கென்றே சிறப்பு தலைமை தேர்தல் அதிகாரியாக விக்ரம் பத்ரா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் மாநில தேர்தல் அதிகாரியாக மாலிக் என்பவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அவர் இன்று தனது பொறுப்பை ஏற்றுக்கொண்டு பணியை மும்முரமாக தொடங்கிவிட்டார். எப்படியும் இந்த தேர்தலை தேர்தல் ஆணையம் நடத்தி முடித்துவிடும் என்கிறார்கள் சென்னை வட்டாரங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.